என்று ஒரு வசனத்திலே, சூரா யூனுஸிலே ஒரு வசனத்திலே ஓதப்பட்டது. ஒமாக்கான ஹாதல் குர்ஆன் ஐயுஃப்தரா மின் தூனில்லாஹி வலாக்கின் தஸ்தீக்கல்லதி பைன யதைஹி வ தஃப்சீலல் கிதாப். இவர்கள் குர்ஆனை கற்பனை கதைகள் என்பதாக அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்களா? குர்ஆனை கற்பனை கதைகள் என்பதாக அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்களா? ஐயுஃப்தரா, இட்டு கட்ட இட்டு கட்டப்பட்டவைகள் இட்டு கட்டப்பட்டவைகள் என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா? அப்படியல்ல, அவர்கள் சொல்வதை போன்று அல்ல. மின் தூணில்லாஹி வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதைஹி, அவர்களுக்கு மத்தியிலே உண்மையை எடுத்து கூறக்கூடிய, அவர்கள் மத்தியிலே பொய்மைத்தனத்தை எடுத்து கூறக்கூடிய, அவர்களுடைய அத்துணை நிறைகளையும் எடுத்து அறிவிக்கக்கூடிய அற்புதமான குர்ஆனாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு அவர்களுக்கோ உங்களுக்கோ இதில் சந்தேகம் இருக்குமாயின் இது போன்ற ஒரு வசனங்கள் வசனத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், கொண்டு வாருங்கள் என்பதாக அந்த குர்ஆன் அறைகூவல் விடுக்கும். இந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா, அதாவது நாம் யாருமே படைக்கப்பட்டிருக்க மாட்டோமே அங்கு ஆரம்பித்து நாம் மீண்டும் படைக்கப்பட போவோமே அதுவரையிலும் உள்ள அத்தனை செய்திகளையும் என்ன செய்யும், அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். ஹயாத்தை பற்றி பேசும், மௌத்தை பற்றி பேசும், இந்த இரண்டுக்கு மத்தியில் உள்ளதை பேசும், ஹயாத்திற்கு முன்னதா முன்னதாக உள்ள உலகத்தை பற்றி பேசும், தாயினுடைய கருவறை அதற்கு முன்னதாக பற்றி பேசும், ரூஹுல் அர்வாஹ் என்பதாக, ஆலமுல் பர்சக் என்பதாக அதை பற்றி பேசும், மௌத்தை பற்றி பேசும், மௌத்திற்கும் கியாமத்துக்கும் நடியில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த மண்ணறை வாழ்க்கை பற்றி பேசும், இறுதியாக சொர்க்கத்தை பற்றி பேசும், நரகத்தை பற்றி பேசக்கூடியதாக இருக்கிறது இந்த குர்ஆன். அப்பேற்பட்ட அந்த குர்ஆன், அந்த குர்ஆனுடைய வார்த்தைகள், அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கலாமுல்லா என்பதாக சொல்லுவார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் ஒருவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் குர்ஆனுடையவர்கள் என்பதாக சொல்லுவார்கள். இந்த குர்ஆனுடைய வசனங்களை யார் படிக்கின்றார்களோ, அதை தனக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, அதை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க கடைபிடிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றார்களோ அவர்களெல்லாம் அஹ்லுல்லா என்பதாக சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் உடையவர்களை, குர்ஆனுடையவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர், அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் என்று வேறு வேறு எதற்காகவும் யாருக்காகவும் என்ன செய்யல. ஒரு நபிமார்களை பற்றி சொல்லல, ரசூல்மார்களை பற்றி சொல்லல, நல்லவர்களை பற்றி சொல்லல, வலிமார்களை பற்றி சொல்லல, இறை நல்லடியார்களை பற்றி சொல்லல. குர்ஆன் உடையவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் அஹ்லுல் அஹ்லுல் அஹ்லுல்லா என்பதாக சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்.
ஏன் அதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு வேல்யூ அப்படின்னா, ஒரு நாள் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாமனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள போல ஒரு குர்ஆன் திலாவத்துடையவர்கள் என்ன செய்ய முடியாது, மார்க்க அறிஞர்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு குர்ஆனுடைய ஆராய்விலேயே, குர்ஆனை ஓதக்கூடிய நிலையிலேயே, குர்ஆனுடைய தர்த்தீபிலேயே, அதனுடைய சட்டத்திட்டங்களை எழுதுவதிலேயே, அதனுடைய தர்பியத்துகளை ஒழுக்க ஒழுக்க நெறிகளை எழுதுவதிலேயே, பண்பியலை தொகுப்பதிலேயே அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. மசாயில் அவங்க அவங்க அவங்களால இயக்கப்பட்ட, அவங்களா அவங்களால வந்து தொகுக்கப்பட்ட மசாயில்கள் ஏராளம் மசாயில்கள், சட்டத்திட்டங்கள். அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஒரு நாள் சக்கரா சக்ராத்தினுடைய நேரத்தில் இருக்கிறாங்க. சக்ராத்தினுடைய நேரத்தில் இருக்கிறாங்க. சக்ராத்தினுடைய நேரத்தில் இருக்கும்போது அசரீரி குரா அசரீரி குரல் கேட்குது. அசரீரி குரல் கேட்குது தூக்கத்திலேயே. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய உஜூத தாத்தை அவங்க பார்க்கிற மாதிரி, கனவுல பார்க்கிற மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கல்புல தோணுது, கேட்கிறாங்க. அவங்கள பார் அந்த அந்த நிலையை பார்த்த உடனே, அல்லாஹ்வுடைய தாத்தை பார்த்த உடனே அவங்க கல்புல தோணுது. என்ன கேட்கிறாங்கன்னா, யா அல்லாஹ், உன்னை நெருங்குவதற்குண்டான வழிமுறை என்ன என்பதாக கேட்கிறாங்க. உன்னை இது இது இதற்கு முன்னால் உன்னை எல்லாம் நெருங்கி வந்தார்களே, உன்னை நெருக்கமானவர்களாக ஆக்கி கொண்டார்களே, உங்களை உன்னை நெருக்கமானவர்களாக ஆக்கி கொண்டார்களே, அவர்கள் சென்ற வழி என்ன, அந்த வழிமுறை என்ன என்பதாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்கன்னா கேட்கிறாங்க. அங்கிருந்து ஒரு வார்த்தை மட்டும்தான் வருது, கலாமி, அவ்வளவுதான். என்னுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அப்படின்ட்டு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தாத்து அவன் புறத்திலிருந்து அசரீரியாக ஒரு வார்த்தை மட்டும்தான் என்ன செய்யுது, வெளிப்படுது, கலாமி என்பதாக சொல்றான். அப்போ என்னுடைய வார்த்தை அப்படின்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அத்தனையும் எங்க இருக்குன்னா குர்ஆன்ல இருக்கு. அப்ப அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை என்பது, குர்ஆனுடைய வசனங்கள் என்பது அது, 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 அதுதான் வாழ்க்கை. அதுதான் நாம் விடக்கூடிய, நாம் வாழக்கூடிய வழிமுறைகளும் நெ-, நெ-, நெறிகளும் அது அத்தனையும் அந்த குர்ஆன்ல இருக்கு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், கலாமி அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்றான். அப்போ இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் தங்களுடைய மாணவர்கள்ட்ட சொல்றாங்க. இந்த நிலை சக்கராத்தினுடைய நிலை வந்துருச்சு. அப்ப இந்த செய்தியை சொல்லிட்டு வஃபாத் ஆயிடுறாங்க. சரியா அங்கிருந்து பத்து ஆண்டுகள் கழித்து, அவர்களுடைய பத்து ஆண்டுகள் கழித்து இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர்கள் ஒருத்தவங்க என்ன செய்யறாங்கன்னா வஃபாத் ஆயிடுறாங்க.
மௌத்தாயிடுறாங்க. ரெண்டு நண்பர்கள், ஆ, மௌ-, ஒருத்தர் மௌத்தாயிடுறாரு, ஒருத்தர் ரூஹானியத்தா இருக்காரு. அவருடைய கனவுல ஒரு செய்தி, இதே மாதிரி தாத்து, தாத்து சொல்லக்கூடிய விஷயம். சில விஷயங்களை வந்து நாம வந்து என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் அல்ஹிம்னா பைனஹும் அப்படின்னு சொல்லுவான். அவர்களுக்கு நாம் அவர்களுடைய உள்ளத்திலே உதிக்கச் செய்தோம் சொல்லுவான். சிலது வஹியாக வரும், சிலது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், உதிக்கச் செய்வான். அது வந்து அது வஹியில என்ன செய்யாது, வஹியில கட்டுப்படாது, யூகங்கள்லையும் கட்டுப்படாது, அதே போல கற்பனை கதைகளையும் கட்டுப்படாது, இஃப்தரா என்று சொல்லக்கூடிய இட்டுக்கட்ட, இட்டுக்கட்டப்பட்ட விஷயங்களையும் கட்டுப்படாது. நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா, ஆ, சொல்லக்கூடிய இல்ஹாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ஹாம்னா அல்லாஹ் கல்புல போடுவான் இல்ஹாமியத்து. அப்ப அந்த மாதிரி இமாமுனா அவங்களுடைய மாணவருடைய கனவுல இந்த செய்தியை வந்து அவங்க வந்து மௌத்தாயிடுறாங்க. சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி தன்னுடைய நண்பர் கனவுல காண்றாரு, கனவுல காண்றாரு. கனவுல பார்க்கும்போது ஒரு செய்தியை கேட்கிறாரு. சொர்க்கம் ரெண்டு விஷயம் இருக்கு, சிஜ்ஜீன் இல்லியீன் அப்படின்னு ரெண்டு இடம் இருக்கு. சிஜ்ஜீன் அப்படின்னா நரக, நரகத்தை சார்ந்தவர்கள் அவங்க போகக்கூடிய, இல்லியீன் அப்படின்னா சொர்க்கத்தில் முடிவு செய்யப்பட்டவர்கள். அதுல என்ன செய்வாங்களா, தஹாரத்து, பரிசுத்தமானவர்கள், அல்லாஹுடைய குர்ஆனுடையவர்கள், அல்லாஹுடைய கலாமை சுமக்கக்கூடியவர்கள், அவங்க போகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்லயே அந்த, அந்த, அந்த வசனத்தை சொல்லி காட்டுறான் அல்லாஹ். அப்ப அந்த நண்பர் கேட்கிறாரு, ஆ, நம்முடைய இமாமுனா அவங்க வந்து அந்த இல்லியின் அந்த, அந்த இடத்துல இருக்காங்களா, இல்லியின்ற இடத்துல நம்முடைய இமாமுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்களான்னு சொல்லு கேட்கும்போது சொன்னாங்களா, அந்த இல்லியின் அப்படின்ற இடத்த போய் சேர்றதுக்கு அந்த ரூஹ அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த குர்ஆன் உடையவர்களை, குர்ஆனை வாழ்க்கையாக ஆக்கி கொண்டவர்கள் அல்லாஹ் என்ன செய்வானா, மலக்குமார்கள். சொர்க்க, சொர்க்கம் எப்படி வாசனையான இருந்தது, எவ்வளவு மனமானது சொர்க்கம், அந்த சொர்க்கத்துல என்ன செய்வாங்களா, மலக்குமார்கள் அவர்களை நறுமணம் பூசி அவர்களை அழகுபடுத்தி அலங்கரித்து புது மாப்பிள்ளைகளை போன்று, புது மாப்பிள்ளையை போன்று மலக்குமார்கள் படை சூழ அவர்களை குளிப்பாட்டி நறுமண கமலக்கூடிய நிலையிலேயே அந்த இல்லியின் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு போய் விடுவாங்களா. அவர்களை தயார் செய்வதற்கே பத்து ஆண்டுகள் ஒரு இடத்துல என்ன செய்றாங்க, அவங்கள வந்து என்ன சொல்ற, மேக்கப் பண்றாங்க இல்லையா. ஒரு, ஒரு மனுஷனை சாதா-, சாதாரணமா மேக்கப் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா பத்து ஆண்டுகள் அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு ஒரு அடியான, ஒரு நல்லடியார அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், மலக்குமார்கள் மூலமா மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மேக்கப்பே இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கனவுல தன்னுடைய நண்பருக்கு அந்த வார்த்தையை சொல்றார். அப்போ குர்ஆனுடைய இடம் எங்-, குர்ஆனுடைய அந்த வார்த்தைகள் வசனங்கள் எங்க கொண்டு போய் சேர்க்கும்னா கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை சார்ந்தது என்பதாக. அது தன், தன் தனக்கு உரியது, அது என்னுடையது, என்னுடைய வழிமுறை, என்னுடைய வார்த்தை. என்னுடைய வார்த்தையை யார் ஒரு ஒருவன் தன் இந்த உலகத்திலே தன் அந்த வார்த்தையை மீறாமல், அந்த வார்த்தையை கடக்காமல், அந்த வார்த்தையோடு தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு அமைத்துக் கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இல்லியின் அப்படின்ற சொர்க்கம் ஒரு மிகப்பெரிய தரஜா சொர்க்கத்துல. அந்த, அந்த, அந்த இடத்துல அல்லாஹு தாலா என்ன செய்வானா, அந்த, அந்த அடியார அல்லாஹுடைய கலாமை சுமக்கக்கூடியவர்களை, அதை விரும்பக்கூடியவர்களை, அதை வந்து ரசிக்கக்கூடியவர்களை கொண்டு போய் சேர்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹு தாலா நினைவுபடுத்துறான்.